Instagramல உங்களுக்கு views வராது காரணம் இந்த மூணே செட்டிங் அப்படின்னு எவனா சொன்னானா அந்த மூணு டாட்டை பிரஸ் பண்ணி முதல்ல அவனை நாட் இன்ட்ரெஸ்டட்னு கொடுங்க. நீங்க அந்த மூணு செட்டிங் ஆல்ரெடி சேஞ்ச் பண்ணிருப்பீங்க. அப்புறமா ஏன் உங்களுக்கு views வர மாட்டேங்குது? ஏன்னா அவன் சொன்னது தப்பு, உண்மையை உங்ககிட்ட நீங்க வீடியோ போட்டோடனே ஸ்டார்டிங்ல ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் காமிப்பாங்க. அவங்க எப்படி என்கேஜ் பண்றாங்கன்றதை பொறுத்து தான் அடுத்த குரூப்புக்கு தெளிவா சொல்லணும்னா உங்க வீடியோவை ஃபுல்லா பாக்குறாங்களா, பார்த்துட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்றாங்களா? இங்க பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஷேர் தான் ஆயிருக்கு. 1 லட்சம் ஃபாலோவர்ஸ்க்கு மேல வச்சிருக்கிற எனக்கு ஒரே ஒரு ஷேர் ஆனதுனால வியூஸே போகல முக்கியம். அதுவே இந்த வீடியோக்கு 21 ஷேர் போயிருக்கு. இப்போதைக்கு 3000 views டச் பண்ண போகுது. ஸோ கண்டென்ட் ரொம்ப முக்கியம். ஸ்டார்டிங் உங்க வீடியோ பாக்குற அந்த இனிஷியல் குரூப் என்ன பண்றாங்கன்றது தான் வந்துட்டு உங்க வீடியோ views போகுமா போகாதான்றது நிர்ணயிக்குது. எனக்கு எப்படி இது தெரியும்னு கேட்டீங்கன்னா, மொசரி இவர் தான் Instagramோட தலைவர், இவர் தான். ஸோ செட்டிங்ஸ் மாத்தினா views போகாது, ட்ரெண்டிங் ஆடியோ ஒண்டி வச்சு போட்டா views போகாது, டைமுக்கு அப்லோட் பண்ணா ஒண்டி views போகாது. புரிஞ்சுக்கோங்க, அவங்க உங்களை வச்சு அவங்க views தான் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. views எப்படி இன்க்ரீஸ் பண்றதுன்னு நான் சொல்றது தான் நீங்க கேட்கவே மாட்டீங்க. அட்லீஸ்ட் instagram சொல்றதையாவது கேளுங்க. வீடியோவோட ஃபர்ஸ்ட் 3 செகண்ட்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுல உங்க வீடியோ பாக்குறவங்களோட அட்டென்ஷனை நீங்க கிராப் பண்ற மாதிரி ஏதாவது சூப்பரா போடுங்க. ஒரு நாளைக்கு ஒரே ஆங்கிள் ஒரே ட்ரெஸ்ஸை போட்டு 10 லிப்சிங் வீடியோ பண்ணாம ஒரு வீடியோல 10 டிஃப்ரெண்ட் கிளிப்ஸ் வைங்க, 10 டிஃப்ரெண்ட் போட்டோ வைங்கன்னு Instagramகாரன் சொல்றான். வீடியோவோட ஸ்டார்டிங்ல காமெடியா இல்ல ரிலேட் பண்ற மாதிரி இல்ல அன்எக்ஸ்பெக்டடா ஏதாவது பண்ண சொல்றான். அதை விட்டுட்டு நீங்க அரைச்ச மாதிரியே அரைச்சிங்கன்னா உங்களோட ஃபாலோவர்ஸே உங்க வீடியோ பார்க்க மாட்டாங்க. வெறும் லைக்கை ஒண்டி தட்டி விட்டுட்டு 2 செகண்ட்ல தள்ளி விட்டுருவாங்க.
உங்க அக்கௌண்ட்டுக்கு 10 செகண்ட் வீடியோ போட்டா views போகுமா, இல்ல 20 செகண்ட் வீடியோ போட்டா views போகுமா? ஆவரேஜ் வாட்ச் டைம் எப்படி கால்குலேட் பண்றாங்கன்னு பார்ப்போம். இந்த வீடியோ வந்து டோட்டலா 14 ஹவர்ஸ் அதுக்கப்புறம் 5 மினிட்ஸ் பார்த்திருக்காங்க. அதை நம்ம செகண்ட்ஸ்ல கன்வெர்ட் பண்ணும்போது 50,700 செகண்ட்ஸ். அதை வந்து இனிஷியல் பிளேஸ் அதை வச்சு டிவைட் பண்ணோம். அதாவது 6867 அப்ராக்சிமேட்டா 7.38 செகண்ட்ஸ் வருது. அதை தான் இங்க மேல 7 செகண்ட் instagram கால்குலேட் பண்ணிருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா ரீப்ளேஸ் வந்துட்டு நம்ம கணக்குல எடுத்துக்கவே இல்லை. அதையும் நம்ம கணக்குல எடுத்தோம்னா, அதாவது 50,000 டிவைடட் பை 10,000 போட்டோம்னா ஆவரேஜா நம்மளுக்கு 5 செகண்ட்ஸ் தான் பார்த்துருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா 5 செகண்ட் பார்த்துட்டு மூஞ்சி மேல கையை வச்சு ஸ்வைப் பண்ணி அடுத்த வீடியோ 25 செகண்டுக்கு நான் வீடியோ போட்டது டோட்டலி வேஸ்ட். 5 செகண்டுக்கு மேல மொத்தமா யாரும் பார்க்கல. ஓகே, இப்போ நம்ம கால்குலேட் பண்ணோம் இல்லையா 7.38 செகண்ட், அது இன்டூ 2 போட்டுக்குங்க. போட்டிங்கன்னா அப்ராக்சிமேட்டா 14 சம்திங் வரும். ஸோ என்னோட ஐடியல் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 14ஓட ரொம்ப கம்மியாக இருக்கணும். ஸோ 10 to 12.5 seconds. இந்த மாதிரி ஒரு 20-30 வீடியோவை நீங்கள் அனலைஸ் பண்ணுங்க. அனலைஸ் பண்ணி நீங்கள் கண்டுபிடிங்க உங்க அக்கௌண்ட்டுக்கு கரெக்டான ஆவரேஜ் வாட்ச் டைம் என்ன.